TamilCinemaNew.in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். நடிகரும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளருமான பாலாஜி தன்னை சாதி குறிப்பிட்டு திட்டுவதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார் அவர் மனைவி நித்யா. பாலாஜியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பை வெளிப்படுத்தியுள்ளார். ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தான நடிகர் பாலாஜி 21 வயதான நித்யா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பாலாஜி மீது வைத்திருந்த ஆழமான காதலும் அளவிட முடியாத நம்பிக்கையாலும் வீட்டை மீறி அவரை கல்யாணம் செய்து கொண்டதாக கூறும் நித்யா, முதல் 6 மாதம் என்னோட சம்பளத்தில் தான் குடும்பம் நடந்துச்சு. அப்படி எல்லா கஷ்டங்களிலும் சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு அவரோடு வாழ்ந்தேன். அப்போல்லாம் நான் அவருக்கு நல்லதாக தெரிஞ்சேன். சில வருஷங்கள் ஆனதும் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. அப்புறம்தான் அவரோட சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சது என்றார். வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் என்ற வைராகத்தில் யார்கிட்டையும் எதையும் பகிராமல் இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல் பிரச்சனை அதிகமானதும் அம்மா வீட்டில் 1 வருஷம் இருந்தேன் என்றார். ஷூட்டிங் இல்லாத நாட்களில் காலை 11 மணிக்கு மேல் ஆரம்பிக்கிற குடி நைட்டு 7 மணிக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த எஃபெக்ட் விடிய விடிய இருக்கும். சண்டையோடு பேச்சுவார்த்தை முத்தி நைட்டு 2 மணிக்கு மேலே தான் சண்டையே ஸ்டார்ட் ஆகும். காலையில் 4-5 மணிக்கு நிற்கும். இப்படிதான் என்னோட குடும்ப வாழ்க்கை போய்கொண்டிருக்கும் என்றார். பொறுக்க முடியாமல் காவல்துறைக்கு பலமுறை ஃபோன் செஞ்சாலும் வீட்டுக்கு வந்து சமாதானப்படுத்திவிட்டு போயிடுவாங்க. அவர் பிரபலம் என்கிற ஒரு விடையை சொல்லி எல்லா இடத்திலும் தப்பித்து கொண்டே இருக்கிறார். இதுவரை போலீஸ் தரப்பில் இருந்து என்கிட்ட எந்த விசாரணையும் நடத்தவில்லை. இப்படி சைக்கோ மாதிரி நடந்து கொள்வரோடு 8 வருஷமா குடும்பம் நடத்தியாச்சு. இன்னும் எத்தனை நாட்கள் பொறுத்து போக முடியும் என்று அவர் கூட வாழ்ந்தது போதும் முடிவு பண்ணிட்டேன். அதனால அவர்கிட்ட விவாகரத்து கேட்டிருக்கிறேன் என்றார். மேலும் இதுபோல சினிமா செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.